நவராத்திரி விழா இந்தியாவில் கொண்டாடப்படும் விசேஷமான பண்டிகைகளில் நவராத்திரி விழாவும் ஒன்றாகும். வாழ்க்கையில் மிக முக்கியமானவை என்று சொல்லக்கூடிய கல்வி, செல்வம், வீரம் இவை அனைத்தும் கொடுக்கக்கூடிய முப்பெரும் தேவியர்களான சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை தேவியரை வழிபடக்கூடிய ஒன்பது நாட்களை நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகின்றன. ஒன்பது இரவுகள் என்று சொல்லக்கூடிய இந்த விழாவில் பத்தாவது நாள் வெற்றிக்கு அடையாளமாக Vijayadashamiயாக கொண்டாடப்படுகின்றன. எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறை எண்ணங்கள் கொண்டு வாழ்க்கையில் வளம் சேர்க்கக்கூடிய நவராத்திரி விழாவை மக்கள் மிகுந்த பக்தியோடும் கோலாகலத்தோடும் கொண்டாடுகின்றனர். நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் ஆயுத பூஜை விழா நடைபெறுகிறது. அன்றைய தினத்தில் அருஞ்சுவை உணவுகள், நவதானிய சுண்டல் வகைகள், பழங்கள் வைத்து அம்பிகையை வழிபடுகின்றனர். விரதம் கடைபிடிக்கும் போது அம்மனுக்குரிய பாடல்களை பாடுதல், ஸ்ரீ லலிதா சகசிராமம் நூத்தி எட்டு அம்மன் போற்றி படித்தல் இவை அனைத்து முறைப்படி வணங்கி வழிபடக்கூடிய முறையாகும். குழந்தைகள் படிக்கக்கூடிய புத்தகங்கள், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கருவிகளை வைத்து படைப்பது என்பதும் ஆயுத பூஜையின் சிறப்பாகும். நவராத்திரி என்றால் ஒன்பது இரவுகளில் அம்மனை வழிபாடு செய்யப்படும் உன்னதமான திருவிழா என்பதுதான் இதன் பொருளாகும். மகிஷாசுரனை அழிப்பதற்காக எடுத்துக்கொண்ட ஒன்பது நாட்கள் நவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுகின்றன. நவராத்திரியின் பொழுது அம்பிகையை முதல் மூன்று நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் லட்சுமி அம்சமாகவும், கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதியாகவும் முப்பெரும் சக்தியாக வழிபாடு செய்கின்றனர். மகேஸ்வரி, வராகி, கௌமாரி, மகாலட்சுமி, இந்திராணி, வைஷ்ணவி, சரஸ்வதி, சாமுண்டி, நரசிம்ஹி என ஒன்பது ரூபங்களில் அம்பிகை காட்சி தருகின்றார். காட்சி தரும் அதே அம்பிகையை நூற்றி எட்டு திருநாமங்களாலும் அந்த நவராத்திரி பூஜையில் அனைவரும் போற்றுகின்றனர். புரட்டாசி மாதம் மாலை அமாவாசை அடுத்த பிரதமை தொடங்கி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நவராத்திரி விழாவாக கொண்டாடுகின்றோம். நவராத்திரி என்பது ஒன்பது நாட்களும் ஒன்பது விதமான நவதானிய சுண்டல் வகைகளை வைத்து அம்மனுக்கு நைவேத்தியம் செய்து படைத்து வணங்குதல் சிறப்பு வாய்ந்ததாகும். நவராத்திரி திருவிழா புரட்டாசி மாதத்தில் வருவதற்கான முக்கியமான காரணம் வெயில், மழை, குளிர் மூன்றும் ஒரு சேர அமைந்த புரட்டாசி மாதத்தில் பொழிகின்ற மழையால் ஏற்படுகின்ற குளிர்ச்சியை பூமி உள்வாங்கிக் கொண்டு வெப்பத்தை வெளியிடும் காலமாக இந்த புரட்டாசி மாதம் அமைகின்றன. இதனால் ஏற்படக்கூடிய உடல் உஷ்ணத்தை தவிர்ப்பதற்கு சைவ உணவை மேற்கொள்ள வேண்டும் என்று முன்னோர்கள் சொல்கின்றனர். முன்னொரு காலத்துல நிசும்பன், சும்பன் என இரு அசுரர்கள் இருந்தார்கள். அவர்கள் வந்து தெய்வங்களிடம் வரம் பல பெற்று தங்களை அழிக்க யாரும் இல்லை என்று தலைகணம் பிடித்து திரிந்தனர்.
அவர்களது ஆட்சி காலத்தில் மக்கள் மிகவும் துன்புற்றனர். தவசீலர்கள் வேள்விகள் செய்யும் போது அந்த அசுரர்களால் வேள்வி தடைப்பட்டன. தேவலோகம் முதல் பூலோகம் வரை அனைவரும் அந்த இரு அரக்கர்களை கண்டு அஞ்சி நடுங்கினர். இதற்கு ஒரு முடிவெடுத்தாக வேண்டும் என்று நினைத்த தேவர்கள் மகாவிஷ்ணுவிடமும் சிவனிடமும் முறையிட்டனர். பிரம்மனும் சேர்த்து கொள்ள மூவருமாக ஆலோசித்தனர். ஆண்கள் யாராலும் அந்த இரு அசுரர்களை வெல்ல முடியாது என்பது அவர்கள் பெற்ற வரம் என்பதால் அன்னை ஆதிசக்தியை நோக்கி பிரார்த்திக்கின்றனர். ஆதிசக்தி மக்களின் துன்பத்தை போக்குவதற்கு அழகிய மங்கையாக வடிவம் கொண்டு பூமிக்கு வருகின்றார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் சேர்ந்து தன் சக்திகளை ஆதிசக்தியான அன்னைக்கு கொடுத்துவிட்டு சிலையாகினர். அதே போலவே திக்கு பாலர்களும் இந்திரனும் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் அழித்துவிட்டு சிலையாக நின்றார்கள். அப்படி அவர்கள் நின்றதால் தான் நவராத்திரியில் பொம்மை கொலு வைக்கும் பழக்கம் நடைமுறைக்கு வந்ததாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் அனைவரின் சக்தியும் பெற்ற அன்னை இந்திரனும் திக்குபாலர்களும் கொடுத்த அந்த ஆயுதங்களை பத்து கரங்களில் தாங்கி போர்க்கோலம் பூண்டு சும்ப நிசும்பர்களை ஒன்பது நாட்கள் போரிட்டு அழிக்கின்றார். அந்த நாளே நவராத்திரி திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றன. நவராத்திரி என்று சொல்லுக்கு காரணம் போரை உற்சாகமாக நடத்துவதற்கும் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து ஒன்பது இரவுகள் நடைபெற்றன. அந்த இரவுகள் அம்பிகை குறித்து பாடல்கள் ஆடல்கள் என கொண்டாட்டமாக இருந்ததால் நவராத்திரி விழா இன்று மக்கள் மகிழ்ச்சியோடு நவராத்திரி விழாவை கடைபிடித்து வருகின்றனர். பத்தாவது நாளாக அசுரர்கள் அழித்து ஆதிசக்தி வெற்றி பெற்ற தினமே Vijayadashamiயாக கொண்டாடப்படுகின்றன. கொலு வைக்கும் முறை. ஓர் அறிவு முதல் அனைத்து ஜீவராசிகளையும் காத்து அருள்பவள் அம்பிகை என்பதை உணர்த்தும் வகையில் நவராத்திரியின் போது கொலு அமைத்து வழிபடுகின்றனர். முதல் படியில மரம், செடி, கொடி. இரண்டாவது படியில நத்தை, சங்கு, ஆமை. மூன்றாவது படி எறும்பு, கரையான். நாலாவது படி நண்டு, வண்டு, பறவைகள். அஞ்சாவது படி ஆடு, மாடு, சிங்கம், புலி. ஆறாவது படி மனிதர்கள். ஏழாவது படி மகரிஷி முனிவர்கள். எட்டாவது படி தேவர்கள், நவகிரகங்கள், பஞ்சபூத தேவ தெய்வங்கள் என கொலு பொம்மைகளோடு. எட் ஒன்பதாவது படியிலே பிரம்மா, விஷ்ணு, சிவன், விநாயகர், முருகர் என அனைத்து தெய்வங்களோடும் சேர்ந்து அம்பிகை கொலுவில் வீட்டிருக்கின்றார். மனித பிறவியிலிருந்து படிப்படியாக உயர்ந்து தெய்வீக நிலையை அடைய வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற ஒரு அற்புதமான வழிபாடுதான் நவராத்திரி வழிபாடாகும்.
நவராத்திரி நோம்பில் ஒன்பது நாட்களும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் மற்றும் பிரசாதங்கள். அதாவது முதல் நாள் வந்து அரிசி மாவு கோலம், ராகம் தோடி, மலர் மல்லிகை, பழம் வந்து வாழைப்பழம், பிரசாதம் வந்து சுண்டல் வெண்பொங்கல். இரண்டாவது நாள் வந்து கோதுமை மாவு கட்டம், அதாவது கோதுமை மாவுல கோலம் போடுதல், ராகம் கல்யாணி ராகம், மலர் வந்து முல்லை, பழம் வந்து மாம்பழம், பிரசாதம் புளியோதரை. மூன்றாவது நாள் முத்து மலர் கோலம், ராகம் வந்து கம்போதி, மலர் வந்து செண்பகம் மறு, பழம் வந்து பழாப்பழம், பிரசாதம் சர்க்கரை பொங்கல். நான்காம் நாள் அச்சதை படிக்கட்டு கோலம், ராகம் வந்து பைரவி, மலர் ஜாதி மல்லி, பழம் வந்து கொய்யா பழம், பிரசாதம் காய்கறிகள் கலந்த கதம்ப சாதம். ஐந்தாம் நாள் கடலை பறவை இன கோலம், ராகம் வந்து பந்து வராளி, மலர் பாரிஜாதம், பழம் வந்து மாதுளை, பிரசாதம் தயிர் சாதம் பொங்கல். ஆறாம் நாள் பருப்பு தேவி நாம கோலம், ராகம் வந்து நீலாம்பரி, மலர் வந்து செம்பருத்தி, பழம் வந்து ஆரஞ்சு, பிரசாதம் தேங்காய் சாதம். ஏழாம் நாள் வெள்ளை மலர் கோலம், ராகம் பிலாஹரி, மலர் தாழம்பு பாரிஜாதம், பழம் வந்து பேரிச்சம்பழம், பிரசாதம் எலுமிச்சை சாதம். எட்டாம் நாள் தாமரை கோலம், ராகம் புன்னாக வராளி, மலர் வந்து சம்பங்கி மருதாணி பூ, பழம் வந்து திராட்சை, பிரசாதம் பால் சாதம். ஒன்பதாம் நாள் வாசனை கொடிகளால் கோலம், ராகம் வசந்தா, மலர் வந்து தாமரை மறிக்கொழுந்து, பழம் வந்து நாவல் பழம், பிரசாதம் அக்கார வடிசல், அதாவது சர்க்கரை பொங்கல். வண்ணங்கள்: முதல் நாள் வெள்ளை, இரண்டாம் நாள் சிவப்பு, மூன்றாம் நாள் ராயல் புளு, நாலாம் நாள் மஞ்சள், அஞ்சாம் நாள் பச்சை, ஆறாம் நாள் கிரே, ஏழாம் நாள் ஆரஞ்சு, எட்டாம் நாள் மயில் பச்சை, ஒன்பது இளம் சிவப்பு. பத்தாவது நாள் அசுரர்கள் அழித்து அம்பிகை பெற்ற வெற்றிக்காக குறிக்கும் Vijayadashamiயாக கொண்டாடப்படுகிறது. அன்று அம்பிகை வெற்றி திருமகளாக அலங்கரிக்கப்பட்டு அனைவராலும் வணங்க பெறுகின்றாள். அன்று சரஸ்வதி கடாட்சம் நிறைந்திருக்கும் நாள் என்பதால் அறிவாற்றல் கொடுக்கக்கூடிய சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும். புரட்டாசி மாதம் சுக்லபட்சமே Vijayadashami என்று சொல்கின்றனர். மூன்று சக்திகளும் தீய சக்தி அழித்து வெற்றி கொண்டு அனைவருக்கும் நன்மைகளை அள்ளி தந்து அருள் பாலிக்கும் சுப நாள் என்பதால் இன்று தொடங்கும் எல்லா காரியங்களும் வெற்றி பெறும் என்பதால் மக்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றனர். நெய்வேத்தியமாக பால் பாயாசம், காராமணி சுண்டல், இனிப்பு வகைகள் வைத்து படைக்க வேண்டும். வாசனை பூக்கள் அர்ச்சனைக்கு உகந்தது. நவராத்திரி விழாவில் இந்த வடிவங்களில் தேவியை தரிசித்து வழிபடுவதால் பதினாறு செல்வங்களும் பெற்று நீடோழி வாழ்வார் என்பது ஐதீகம். அத்தகைய நவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டு நாமும் அம்பிகையின் அருளை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.